தேவனே இன்று என்னை உருமாற்றும். ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி. இளைப்பாறுதல் தரும் நம்பிக்கை. சங்கீதம் 56:3. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். வாசிக்க வேண்டிய பகுதி சங்கீதம் 56:1 முதல் 13 வரை. தேவனே எனக்கு இரங்கும். மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான். நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள். எனக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாய் இருக்கிறது. அவர்கள் ஏகமாய் கூடி பதிவிருக்கிறார்கள். என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடிகளை தொடர்ந்து வருகிறார்கள். அவர்கள் தங்கள் அக்கிரமத்தினால் தப்புவார்களோ? தேவனே, கோபம் கொண்டு ஜனங்களை கீழே தள்ளும். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும். அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். கர்த்தரை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தேவனே, நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகளை என்மேல் இருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறுதலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ? ஆமேன். நம்பிக்கை என்பது ஜீவனுக்கே ஆபத்து வந்தாலும் நீங்கள் உண்மை என்று அறிவதை பற்றி கொள்ளுதல். தேவனோடும் மனிதர்களோடும் கொள்ளும் உறவுகளுக்கு அதுவே ஜீவ பாதை. அது இருதயத்தின் பாஷை. தேவனுடைய வார்த்தை கூறுவதாலும் நீங்கள் அதை அறிந்திருக்கிறதாலும் அதை அறிவீர்கள். நம்பிக்கைக்கு ஆதாரம் தேவையில்லை. உள்ளிந்திரியங்களில் நீங்கள் அறிந்துள்ள காரியத்திற்கு நம்பிக்கையே ஆதாரம். பயம் எப்பொழுதும் துர்செய்தியுடன் தான் வரும். துர்செய்தி என்னவெனில், தேவனை குறித்து உங்கள் இருதயத்திலுள்ள உருவத்தை அது உருக்குலைத்துவிடும். பயத்தை சுக்குநூறாக நொறுக்க நம்பிக்கையை தவிர வேறு சிறந்த வழியில்லை. நம்பிக்கை என்பது இருளிலே கண்களுக்கு எதுவும் தெரியவில்லை என்றாலும் நடப்பது. கண்களுக்கு புலப்படாத பிதாவின் கரம் உங்களது கரத்தை பற்றி கொண்டு இருக்கிறதை அறிந்து நடப்பது. நம்பிக்கை என்பது வேதனையான நேரத்திலும் தேவனை துதிப்பது, எதிர்ப்புகளின் மத்தியிலும் விசுவாசிப்பது, தேவ சித்தம் நாவிற்கு கசப்பாய் இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது. நம்பிக்கை கொள்பவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். பயம் நம்மை தாக்க வரும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என சங்கீதக்காரன் கூறுகிறார். அவரை நம்ப வேண்டும். தேவனுடைய நற்குணத்தை நம்புங்கள்.
நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு அல்லவா? கொஞ்ச காலம் வேறு விதமாய் தெரிந்தாலும் பின்பு தேவன் தம்முடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வீர்கள். யோபு தன்னுடைய நம்பிக்கையிலே உறுதியாய் இருந்தான். இறுதியில் அவன் அதற்காக வருத்தப்படவில்லை. நம்பிக்கை என்பது உங்கள் இருதயத்தை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தும் நங்கூரம். தீமையான காரியங்கள் கடந்து போகும் அலைகளைப் போல இருக்கும். அவைகள் உங்களை அசைக்கலாம், ஆனால் இழுத்து சென்றுவிட முடியாது. துன்பத்திற்கு முன் நம்பிக்கையை கற்றுக்கொள்ளுங்கள். துன்பத்திலும் நம்பிக்கையில் வாழுங்கள். துன்பத்திற்கு பின் தேவனை நம்புவது எப்படி என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.